Without the fire,
Hala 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 hala.
without the fire of the Holy Spirit, you are only a minister of letter. When you are filled with the fire of God, you will be a minister of the Spirit.
Amen.
Not of the minister of the letters, but of the ministers of the Spirit, the very Holy Spirit.
Amen. தூயாவின் அக்கினி இல்லை என்று சொன்னால் நீங்க வெறும் பேப்பர் எழுதப்பட்ட ஒரு எழுத்துக்களை போல்தான்.
Hallelujah.
ஆனால் தூயாவின் அபிஷேகத்தை பெற்று அக்கினி பெற்றுக் கொண்டால் நீங்கள்
Paper
നിയമം നിയമം.
அதை வழி நடத்துகின்ற ஒரு மந்திரியாக மாறுவீர்கள், அமைச்சர்களாக மாறுவீர்கள்.
Paper അല്ല. Corinthians 3 പറയില്ലേ, ministry of letters.
வல்லமை வல்லமை வல்லமை.
അക്ഷരത്തിന്റെ ശുശ്രൂഷ, നിയമത്തിന്റെ
ஆவியானவர் வல்லமை.
எழுதப்பட்ட நீங்க அதாவது பரிசுத்தாவின் அக்கினி நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் வெறுமனே எழுதப்பட்ட ஒரு
നിയമം നിയമം.
சட்டபூர்வமாக சட்டத்தை எழுதப்பட்ட ஆட்களாக நீங்கள் மாறுவீர்கள். மாறாக பரிசுத்தாவை நீங்கள் பெற்றுக்கொண்டால் சட்டத்தை இயற்றுகின்ற அமைச்சர்களாக நீங்கள் மாறப்படுவீர்கள்.
ஏசோ வல்லமை வல்லமை. பா பா பா. ஓ
Fire.
Hallelujah,
ஆவியானவரே,
Fire.
hallelujah, hallelujah, hallelujah,
That girl is receiving fire.
ஆவியே ஆவியே ஆவியே.
hallelujah, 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 hallelujah.
That girl is receiving fire.
வல்லமை வல்லமை வல்லமை.
Yes, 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 yes.
This girl is receiving fire.
ஆவியானவரே.
You are receiving fire.
Hallelujah, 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 hallelujah.
பா பா பா.
She is receiving fire.
Amen, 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 amen.
வல்லமை வல்லமை. ஓ ராகாச்சார பாரியார ஷரா ஹல ஹல ஹல.
She is receiving fire.
பரிசுத்த அக்கினியை சகோதரி பெற்றுக் கொள்கிறார்கள்.
God is going to use you, my daughter.
ஆவியானவர்.
சகோதரியை ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்த இருக்கிறார்.
மே
Magale,
மகளே, உன்னை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்த இருக்கிறார்.
you are very small, but Jesus.
Show
இயேசு ஆண்டவர் உங்களை பயன்படுத்த இருக்கிறார்.
Fire. She is receiving fire.
hallelujah, hallelujah, hallelujah.
She is receiving fire.
மகளே, ஆண்டவர் உங்களை நிரப்புகிறார், நிரப்புகிறார்.
Hold on, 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 hold on.
Yes, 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 yes.
Hold on, hold on, hold on, hold on.
show
You are receiving fire.
hallelujah, hallelujah, hallelujah. நீங்கள் அக்கினியை
show.
Fire is coming.
பெற்றுக் கொள்கிறீர்கள்.
Fire is coming.
பரிசுத்த ஆவி அக்கினி இறங்குகிறது.
Fire is coming.
பரிசுத்த அக்கினி இறங்குகிறது.
Fire is coming.
Hallelujah, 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 hallelujah.
Fire is coming.
பரிசுத்த அக்கினி நெருப்பு, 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 நெருப்பு இறங்குகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை நெருங்குகிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆவியானவரே ஆவியானவரே ஆவியானவரே. வல்லமை இறங்கிட்டப்பா, இறங்கிட்டப்பா, வல்லமை இறங்கி வரட்டுமாப்பா. வல்லமை வல்லமை ஆவியானவர் வல்லமை.
Yes, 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 yes.
ஓ சரகதரபரரா.
Fire, fire, fire.
Hallelujah, hallelujah. பரிசுத்த அக்கினி, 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 அக்கினி.
Chest, chestல, chestல கை வைங்க.
நெஞ்சில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க மக்களே.
அவருக்கு chestல கை வச்சுருங்க.
அவங்க நெஞ்சில கை வச்சு ஜெபம் பண்ணுங்க.
She's receiving healing.
ஆமென், ஆமென். சுகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் அவர்கள்.
கரங்களை உயர்த்தி செபிங்க,
So many.
அந்த சகோதரி சுகத்தை பெற்றுக் கொள்கிறாங்க.
கரங்களை உயர்த்தி செபிங்க.
ஹல்லேலூயா, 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 hallelujah.
See the fire.
அவ அக்கினியை பெற்றுக்